நம்ம பலாக்கொட்டையில் கிரேவி பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாம்னு சொல்லி வாங்க நம்ம பார்க்கலாம். இதுக்கு பலாக்கொட்டை எடுத்திருக்கேன். இதை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பலாக்கொட்டை கடையில் கேட்டால் கிடைக்கும். இந்த பலாப்பழம் விற்கிறாங்கல்ல, அந்த கடையில் கேட்டால் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து ஒரு ரெண்டு நாள் கொஞ்சம் காய வச்சோன்னா மேலே ஒரு வெள்ளைத்தோல் மாட்டக்கு இருக்கும். அதை க்ளீன் பண்ணால் இந்த மாதிரி வந்துடும். நம்ம இதை வந்து நம்ம ஒரு ரெண்டு மூணு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். பலாக்கொட்டை கிரேவிக்கு தேவையான பொருட்களை வந்து தாளிக்கிறதுக்கு சோம்பு, பட்டை, கிராம்பு மூணு, பச்சை மிளகா, கருவேப்பிலை இதை போட்டு நம்ம ஃபஸ்ட்டு தாளிச்சிடலாம். எண்ணெய் காஞ்சோன்னே எல்லாத்தையும் ஒன்றா போட்டுக்கோங்க. கருவேப்பிலை எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு நம்ம வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயத்தை போட்டு நல்லா கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வதக்கிக்கலாம். அப்புறம் த வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோன்னா நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி போடும்போதே ஒரு தக்காளி தான் போட்டிருக்கேன், போட்டு வதக்கிக்கலாம். தக்காளி போட்டோன்னே ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி கொஞ்சம் வதங்கினோன்னா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். கொஞ்சம் நேரம் நம்ம கிண்டி விட்டுக்கலாம். நம்ம கொஞ்சம் நேரம் வெங்காயம் வதங்கினோன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா மூணையும் இதில் சேர்த்துக்கலாம். எல்லாமே நான் வந்து கால் டீஸ்பூன் தான் போட்டிருக்கேன், நிறைய போடலை. ரொம்ப காரமாக இருக்கும்ல, அதனால கொஞ்சம் காரம் கம்மியாக போட்டிருக்கேன். எல்லாமே ஒரு கால் கால் டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாமே எல்லா பொடியும் சேர்ந்து கொஞ்சம் பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் கொஞ்சம் வதக்கி விட்டுட்டுக்கலாம். நம்ம கரம் மசாலா, மிளகாத்தூள், மல்லித்தூள் போட்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம வதக்கி விட்டதில் பலாக்கொட்டையை சேர்த்துக்கலாம். வேக வச்சு எடுத்தது நான் ஒரு மூணு விசில் விட்டு வேக விட்டு எடுத்திருக்கேன். இதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஒரு கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நீங்கள் இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே பலாக்கொட்டை வேகும் போது உப்பு போட்டிருக்கு. அதில் நம்ம கொஞ்சம் இப்போ உங்களுக்கு அளவாக எந்த அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் கிண்டி விட்டப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கால் டம்ளர் தண்ணி தான் சேர்த்துருக்கேன். அந்த பொடியோட ஸ்மெல், கார ஸ்மெல் போகிறதுக்காண்டி இந்த தண்ணி சேர்த்துருக்கேன் நான். ஒரு பத்து நிமிஷம். ஏற்கனவே நம்ம பலாக்கொட்டை வெந்துருச்சு. நம்மளுக்கு இப்போ அந்த பலாக்கொட்டையோடு இந்த காரம் சேரணும், அவ்வளோதான். அந்த அளவுக்கு வேக விட்டால் போதும். இது கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம கடைசியாக கொஞ்சம் தேங்காய் ஊற்றி இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, வெந்துருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழையை சேர்த்து நம்ம இறக்கிக்கலாம். நம்ம பலாக்கொட்டை கிரேவி ரெடி ஆயிடுச்சு. ஒரு தடவை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள்.